அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம், ஐபோவன். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய நாளில் நம்ம பேச போகிறது எது பற்றின்னு சொன்னால், சமகாலத்தில் அரசியல் தான் நிறைய கொஷனரிஸ், ரிமார்க்கபிள் சேஞ்ச் நடக்கும் அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய எதிர்பார்ப்புகளோட அரசியல் தான் சமகாலத்தில் இருக்கிற பெரிய ஒரு டாபிக். ஸோ இதே அரசியலை தான் நாங்களும் பேச போகிறோம். ஆனால் இந்த அரசியல் அரசியல்வாதிகளை பற்றி நாங்கள் பேசுகிறது கிடையாது. அந்த அரசியல்வாதிகளை உருவாக்கின பொதுமக்களோட தான் நாங்கள் இதை பேச போகிறோம். இந்த எழுபது எழுபத்தெட்டு வருஷங்களுக்கு நியலி இந்த நாட்டு மக்கள் எதை சாதிச்சாங்க, எந்த மாதிரியான ஒரு அரசியலை பின்பற்றுறாங்க, அவங்களுக்கு அரசியல் ஞானம் இருக்கா, அரசியல் தெரியுமா அப்படின்னு சொல்லி பல வகையான கேள்விகளுக்கு இந்த வீடியோவில் இன்ஷா அல்லாஹ் பதில் கிடைக்கும். ஒரு அரசியல் மாற்றம்ன்றது அந்த அரசியல்வாதிகளை மாற்றுறதோ இல்லாட்டி ஒரு பக்ஷியை, அதாவது ஒரு பார்ட்டியை மாற்றுறதோ ஒரு கட்சியை மாற்றுறதோ கிடையாது. அதையும் தாண்டி அரசியல்வாதிகள் மாறினா இந்த நாட்டுண்ட அரசியல் யாந்திரீகம் மாறணும், அதாவது சிஸ்டம் மாறணும். இந்த நாட்டில் இருக்கிற பெரிய பின்னடைவுக்கு நாங்கள் முக்கியமான காரணங்களாக பார்க்குறது கரப்ஷன் அண்ட் ரசிசம், அதாவது ஊழல் மற்றும் இனவாதம். ஊழலும் இனவாதமும் இருந்தால் ஒரு நாட்டால் தலை தூக்கவே இயலாது. அந்த வகையில் இந்த நாட்டு மக்கள் அரசாங்கத்துக்குள்ள அரசியல்வாதிகளாக கொண்டு வந்தவர்கள் ஊழலும் இனவாதமும் இல்லாதவர்களா அப்படின்னு சொல்லி இவ்வளவு காலம் ஓட்டு போட்ட மக்கள் கொஞ்சம் நினச்சி பாருங்க. அதாவது நீங்கள் ஓட்டு போட்ட யார் யாருக்கு போட்டீங்களோ அவங்கெல்லாம் ஊழல்வாதிகள் இல்லை, இனவாதிகள் இல்லை அப்படின்ற அடிப்படையில் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. அது முஸ்லீமாக இருக்கலாம், தமிழவர்களாக இருக்கலாம், சிங்களவர்களாக இருக்கலாம், யாராக வேணாலும் இருக்கலாம். அந்தந்த மீடியமில், அதாவது அந்தந்த இனத்துக்குள்ளே அவங்க இனவாதிகளாக இருந்திருக்கிறார்களா அப்படின்றத பாருங்க, ஊழல்வாதிகளாக இருந்திருக்கிறார்களாண்டும் பாருங்க. அது முக்கியமான ஒரு கருத்து. என்ன காரணம்னு சொன்னால், எங்களோட நாட்டில் நிறைய பேர், முக்கியமாக சிறுபான்மை மக்கள் வந்து நினச்சி கொண்டிருக்கிறாங்க, முக்கியமாக அவங்களுக்கு அரசியல் தெரியவே தெரியாது. இந்த நாட்டில் நைன்டி பர்சன்டேஜ் பேருக்கு அரசியல் தெரியாது. அதான் பிரச்சனைக்கிட்டு. அரசியல்வாதிகள் தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்க இவங்களோட தேவை என்னன்னு சொல்லி. அது என்ன தேவை தெரியுமா? ஸ்கூல் போட வருவான், ஊடு உடைக்க போகல வருவான், ரோட்டை கொஞ்சம் பெருசாக்க வருவான், இந்த கழிவு சாக்கடை நீர்கள் போகிற இதுகளை வந்து துப்புரவு செய்கிறதுக்கு வருவான் அப்படின்னு சொல்லி இந்த மக்களோட தேவையை வந்து அவன் நினச்சிருக்கிறதே சின்னதாக தான். உரிமைக்கான அரசியலை இந்த அரசியல்வாதிகள் செய்யவே இல்லை. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், இவன் உரிமையை கேட்டு வரமாட்டான், இவன் வந்தால் வருவான், ஏதாவது ஒரு சில்லறை பிரச்சனையோடு வருவான். இந்த சில்லறை பிரச்சனைக்கு எவ்வளவான ஒரு அரசியல் தேவையோ அதை தான் செஞ்சு கொண்டிருக்கிறான். அதான் பிரச்சனை.
சும்மா நினச்சி பாருங்க, ஒரு அரசியல்வாதிக்கு பார்லிமெண்ட்டில் ஒரு எண்பதாயிரம் ரூபா தொண்ணூறாயிரம் ரூபா மேக்ஸிமம் ஹண்ட்ரட் தௌசண்ட் கிடைக்குதுன்னு வைங்களேன். அப்படி ஹண்ட்ரட் தௌசண்ட் வச்சிருக்கிறொத்தன் உங்களுக்கு எப்படி அப்படி ஓ ஓன்னு செலவழிக்கலாம்? முடியாது. மீறி செலவழிச்சான்னு சொன்னால் அதை எங்கேருந்து எடுக்கணும்? கடலில் விட்டதை கடலில் தான் தேடணும், ஆற்றுல விட்டதை ஆற்றுல தான் தேடணும், நிலத்தில் விட்டதை நிலத்துல தான் தேடணும். அந்த மாதிரி உங்கள்கிட்ட விட்டதை உங்கள்கிட்டேருந்து தான் எடுக்கணும். அதான் கரப்ஷன், ஊழல். புரியுதா? நீங்கள் செஞ்சது, நீங்கள் காலாகாலமாக தலைமுறை தலைமுறையாக செஞ்ச பிழை தான் இன்றைக்கு இந்த ஜென்ரேஷனை அடிக்குது. இப்போ செய்ய போகிற பிழை தான் அடுத்த ஜென்ரேஷனை அழிக்கும். சரி, மேட்ருக்கு வருவோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜென்ரலான ஒரு சப்ஜெக்ட்டுக்கு வந்துடுவோம். ஏதோ ஒரு வகையில் அன்ஃபார்ச்சுனேட்லி கடந்த காலங்களில் ஒரு அரசாங்கத்தின் மேலே ஏற்பட்ட ஒரு வெறுப்பு மக்களுக்கு, அந்த அரசாங்கம் செஞ்சிருந்த இனவாதம், அந்த அரசாங்கம் செஞ்சிருந்த கரப்ஷன், அந்த அரசாங்கத்தில் ஏற்பட்டிருந்த பின்னடைவுகள், நாடு வந்து வங்கரோத்து நிலைமைக்கு போனது, இது எல்லாத்தையும் செஞ்சு மக்கள் புரிஞ்சு அவங்கள விரட்டி அடித்தாங்க. இப்போ திரும்பவும் ஒரு ஆட்சி மாற்றத்தை மக்கள் எதிர்பார்க்குறாங்க. இது ஒரு முக்கியமான ஒரு கட்டம். இந்த ஆட்சி மாற்றத்திலேயாவது நினச்சிக்கோங்க, இவனை கொண்டு வரணும் அவனை கொண்டு வரணும்னு சொல்லாதீங்க. அது பிழையான ஒரு அரசியல் போக்கு. இந்த கட்சியை கொண்டு வரணும்னு நினைக்காதீங்க, அது ஒரு பிழையான அரசியல் போக்கு. அந்த பிழையான அரசியல் போக்கை கலாச்சாரமாக மாற்றி காலாகாலத்துக்கு கொண்டு போவாங்க, தயவு செய்து கொண்டு போவாங்க. இது தயவு செய்து கொண்டு போவாங்க. என்ன ரீசன்னு சொன்னால், அடுத்த ஜென்ரேஷனுக்கு இந்த அரசாங்கத்தால் ஏற்படுத்துகிற ஒவ்வொரு விளைவுகளும் அடுத்த ஜென்ரேஷனுக்கு போயிட்டுரும். இது என்னத்துக்கு சொல்கிறேன்னு சொன்னால், இந்த நாட்டின் கடனை பார்த்தீங்கன்னா எழுபது பில்லியன் அமெரிக்கன் டாலர், எழுபது பில்லியன் அமெரிக்கன் டாலர். அதாவது ஒவ்வொரு வருடமும் ஆறு பில்லியன் மேனி நாங்கள் கடன் கட்டணும். ஒருவருடைய தலைக்கு பதினஞ்சு லட்சம் ரூபாய், பதினஞ்சு லட்சம் நாங்கள் கடன். ஒரு அதாவது ஒரு பொது ஒரு குடிமகன் பதினஞ்சம் பதினஞ்சு லட்சம் கடனாளியாக தான் இருக்கிறான். ஆனால் ஏதோ ஒரு கட்டத்தில் இனவாதத்தின் காரணமாக முப்பது வருஷம் யுத்தம் செஞ்சிருக்கிறோம். அதுக்கு செலவழித்த அமௌண்ட் பார்த்தீங்கன்னா இருநூத்தி ஐம்பது பில்லியன். அதாவது இப்போ உள்ள கடனை விட ஒரு மூணு நாலு பங்கு கூட செலவழித்து போட்டிக்கிறோம். இன்றைக்கு அந்த காசு இருந்திருந்தால் நாங்கள் கடனாளியும் இல்லை, இந்த அளவு பிரச்சனையும் இல்லை, நாங்கள் முன்னேறியும் இருப்போம். சிங்கப்பூர் லெவலுக்கு சரி அட்லீஸ்ட் போயிட்டுருப்போம். ஆனால் அப்படியான தலைவர்களை நீங்கள் கொண்டு வரல. உங்களோட உணர்ச்சிகளை தூண்டுற மாதிரி எவனாவது பேசினான்னு சொன்னால், உங்களோட உணர்ச்சிகள் உங்களோட பிரச்சனைகளை பேச்சில் தூண்டி உங்களோட ரத்தத்தை சூடாக்கினான்னு சொன்னால் அவனுக்கு போயிட்டு ஓட்டு போடுறது. அவன் என்னன்னா வலிச்சு மொட்டை அடிச்சு விட்டுறது. இதுதான் செஞ்சு கொண்டிருக்கிறான்.
எப்பயாவது கேட்டுக்கிறீங்களா ஒரு அரசியல்வாதி வீட்டுக்கு வர்றப்போ ஏண்ட தேவை என்ன என்று உனக்கு தெரியுமா, என் பிரச்சனை என்ன என்று உனக்கு தெரியுமா, என் ஊருண்ட தேவை என்ன என்று சொல்லி உனக்கு தெரியுமா, என் சமூகத்தின் தேவை என்ன என்று உனக்கு தெரியுமான்னு எவனாவது கேட்டிருக்கிறீங்களா? ஆனால் கேட்குறே இல்லை, சும்மா போடுறேன். அவன் கூட்டமாக வந்தால் இவன் தான் வெத்துவான்னு நினச்சி போடுறேன். ஒரு வேஸ்ட்டாக, அதாவது உங்களோட ஓட்டுக்குரிய பவரே தெரியாமல் அதை வேஸ்ட் பண்ணுறேன். அதுலேயும் முக்கியமாக முஸ்லீம்களை சொல்கிறேன், முஸ்லீம்களும் அரசியல் தெரியாமல் நடந்து கொள்கிறீங்க. இது பெரிய கவலை அளிக்குது. நீங்கள் நினச்சி கொண்டிருக்கிறீங்க ஒரு கவர்மெண்ட் ஜாப் தர்றது தான் அரசியல், நீங்கள் நினச்சி கொண்டிருக்கிறீங்க ஒரு காணி துண்டு தர்றது தான் அரசியல், நீங்கள் நினச்சி கொண்டிருக்கிறீங்க ஏதாவது மையத்தொண்டை ம இதில் ஹாஸ்பிட்டலில் வச்சுருந்தாங்கன்னா அதை எடுத்து தரது தான் அரசியல், அப்படி இல்லாட்டி ஒரு போலீஸ் பிரச்சனை வந்தேன்னா அது தான் அரசியல் அப்படின்னு நினச்சி கொண்டிருக்கிறீங்க. அதனால் நீங்கள் செலக்ட் பண்ண அரசியல்வாதிகள் நினச்சி கொண்டிருக்கிறோம் அவங்களோட தேவை சின்ன தேவை, இதுக்கான அரசியல் ஒன்று செஞ்சால் போதும் அப்படின்னு நினச்சி கொண்டிருக்கிறான். உரிமைக்கான அரசியலை செய்யலை. இதுதான் பிரச்சனைங்கிட்டு. நீங்கள் நினச்சி கொண்டிருக்கிறீங்க ஆளை மாற்றினேன்னு சொன்னால் அரசியல் மாற்றம் வந்துடும். இல்லவே இல்லை. நீங்கள் மாற்றுற ஆள் இந்த நாட்டுண்ட சிஸ்டத்தை மாற்றணும், கரப்ஷனை மாற்றணும், இந்த நாட்டில் இருக்கிற இனவாதத்தை மாற்றணும், இனவாதத்தை விட்டு ஒழிச்சிடணும். அப்படியான மாற்றங்கள் நிகழ்ந்தாலே ஒழிய இந்த நாட்டில் எதிர்காலத்தை நீங்கள் எதிர்பார்க்கவே இயலாது. முழுக்க முழுக்க பொதுமக்களோட பிழை, தகுதியே இல்லாதவனை கொண்டு தலையில் உட்கார வைக்கிறது. அவன் காலத்துக்கு ஒருக்க வந்து பிஸ்னஸ் மேன் மாதிரி, அதாவது சீசனல் பிஸ்னஸ் மேன், அதாவது சீசனுக்கு வந்து உங்களோட உணர்ச்சிகளை தூண்டிட்டு அதை புகரையாக போட்டுட்டு உங்களோட ஓட்டை எடுத்துகிட்டு போகிறது. நீங்கள் அவங்களுக்கு அவங்கள பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு ஜஸ்ட் கஸ்டமர், அவ்வளோதான். ஆனால் வியாபாரத்தில் கஸ்டமருக்கு is a கிங்ன்னு சொல்லுவாங்க. Customer is king. அதாவது அவங்களுக்கு நீங்கள் நல்ல சேவைகளை செஞ்சால் தான் அவங்க உங்களோட தொடர்புல இருப்பாங்கண்டு. ஆனால் இங்கே என்னன்னு சொன்னால் நாங்கள் கஸ்டமர் தான், ஆனால் நாங்கள் கிங் கிடையாது. ஸ்லேவரி, ஸ்லேவர்ஸ், அதாவது அடிமைகள். அவங்க அப்படி தான் நடத்துவாங்க. உங்களுக்கு சேவை செய்கிறதுக்கு ஒருத்தனை நீங்கள் கூட்டி வாரீங்க, அவனுக்கு போகிற எலெக்ஷனுக்கு போகிற நீங்கள் போயிட்டு அவனுக்கு சேவை செய்கிறீங்க. போஸ்டர் ஓட்டுறது, ரோட்டில் பெறை அடிக்கிறது, ரத்திங்க போடுறது, கேவலமாக இல்லையா? கேவலமாக இல்லை? ஒருத்தனுக்கு பின்னுக்கு எப்படி கையை கட்டி நிற்கிறது வெக்கமே. நீங்கள் நல்ல நிலைமையை அடைஞ்சால் அது செய்ய மாட்டீங்க. அதனால தான் அவன் என்ன செய்கிறான், அவங்களோட மண்டையை கழுவி உங்களை உங்களுக்கு கீழேயே வச்சு கொண்டிருக்கிறான். அதாவது உங்களை தேவையுடையவர்களாகவே வச்சு கொண்டிருக்கிறான். தேவையோடே இருந்தால் அவன்கிட்ட போயிட்டு போயிட்டு கையை கட்டி நிற்பீங்க பாருங்க, அடிமை மாதிரி. அது வெக்கம். வந்து கொள்ளை அடித்து தள்ளுறான், அப்படி கொள்ளை அடிக்கிறான், கணக்கில்லாமல் அடிக்கிறான்.
அதுக்கு பிறகு வந்து சொல்கிறான், இவன் அவன் இனவாதம், இவன் இனவாதம், அவன் அப்படி இவன் இப்படி, நாங்கள் மையத்து பற்ற வச்சவனை விட மாட்டோம், நாங்கள் போம்பு அடித்தவனை விட மாட்டோம், அப்படி இப்படின்னு சொல்லி பல கதைகளை பேசுகிறான். நீங்கள் நினைக்கிறீங்களா வந்தத்தோட எல்லாத்தையும் பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி வைப்பான்? அவன்கிட்ட கொள்கையை சொல்கிறான் இல்லை, அவன் அப்படி செஞ்சான் இவன் இப்படி செஞ்சான், அவன் அப்படி செஞ்சான் இவன் இப்படி செஞ்சான், அதை தான் சொல்கிறான். நான் என்ன செய்ய போகிறேன்னு சொல்கிறதே இல்லை. இன்றைக்கும் இந்த நாட்டில் ஓட் போட்டிங்கன்னு சொன்னால் பத்து லட்சம் மூணு லட்சம் நாலு லட்சம்னு ஓட் ரிஜெக்ட். எனக்கு போடு எனக்கு போடுன்னு சொல்கிற ஒத்தன் சரி இது வரைக்கும் இப்படித்தான் ஓட் போடணும்னு சொன்னதே இல்லை. ஏன் தெரியுமா? அவனுக்கு தெரியும். ஏன்னா அவன்டே அறிவு அவ்வளோதான். வீட்டு வாசலுக்கு ஓட்டு வந்து ஓட் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்டு வரப்போக்களை கேளுங்க, நீங்கள் எதுக்காக வேண்டி எலெக்ஷனுக்கு வர்றீங்க? உங்களுக்கு சேவை செய்கிறதுக்கா ப இந்த மாதிரி அடிச்சு கொண்டு சாப்பிட்றாங்க. அவனுக்கு வேறு வேலை இல்லையா? உங்கள்கிட்ட போட்டதை உங்கள்கிட்ட இருந்தே எடுக்கணும், அவனுக்கு வேறு ஆப்ஷன் இல்லை. அதனால தான் இவ்வளோ ஃபைட் பண்ணுறான். ஏன்னா நீங்களும் வாங்கி திண்டிட்டீங்க, பொதுமக்கள் ஏதோ ஒரு வகையில் வாங்கி திண்டிட்டீங்க. ஸோ அதனால் அவன் உங்கள்கிட்டேருந்தே எடுக்கிறதுக்கு தான் இந்த அரசியலே செய்கிறான். அது விளங்குது இல்லை உங்களுக்கு. இந்த தடவையாவது அரசியல் மாற்றம்ன்றது அரசியலில் இருக்கிற யாந்திரிகத்தை மாற்றுறதுன்னு புரிஞ்சுக்கோங்க, அரசியலை புரிஞ்சுக்கோங்க, அரசியலை தெரிஞ்சுக்கோங்க. சிம்பிளாக சொல்கிறேன்னு சொன்னால் திரும்பவும் சொல்கிறேன், நாங்கள் எழுபது பில்லியன் அமெரிக்கன் டாலர் கடனாக இருக்கிறோம். ஒரு ஆளுக்கு பதினஞ்சு பதினஞ்சு லட்சம்ன்றது தான் கணக்கு. ஆறு பில்லியன் வருடாந்தம் வருடாந்தம் நாங்கள் இந்த நாட்டில் இருந்து கட்டணும். ஆனால் நாங்கள் கடந்த காலங்களில் இருநூற்றி ஐம்பது பில்லியன் டாலர்ஸ் செலவழித்து ஒரு யுத்தத்தை செஞ்சிருக்கிறோம். இந்த யுத்தம் யாருக்காக வேண்டி செஞ்சது? பொதுமக்களை காப்பாற்றவா? இல்லை, இனவாதத்தால் ஏதோ ஒரு வகையில் வந்தது. அது யார்ட லாபத்துக்கு வந்தது? அதை யோசிங்க, முதல்ல புரிஞ்சுக்கோங்க. நல்லவர்களை கொண்டு வாங்க. உங்களுடைய மாற்றம்ன்றது உங்களோட கல்வி மாற்றம், அரசியல் மாற்றம், சுகாதார மாற்றம், அடிப்படை தேவைகளில் இருக்கிற மாற்றம். நீங்கள் டெக்ஸ் கட்டுறீங்கன்னு சொன்னால் அந்த டெக்ஸுக்கு உங்களுக்கு ஒரு ரீசனபிளான வேல்யூ இருக்கணும். ரோட் டெக்ஸ் கட்டுறீங்க, ஆனால் ரோடெல்லாம் குண்டு குழியுமா இருக்கு. வீட்டுக்கு டெக்ஸ் கட்டுறீங்க, ஆனால் ஒரு சின்ன மழை பெஞ்சா வீட்டு வாசலில் தண்ணி நிறையுது. இந்த மாதிரி பல பிரச்சனை இருக்குது. ஏன் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க? எங்கே போனாலும் போலின் கலாச்சாரம், எங்கே போனாலும் உங்களுக்கு அரசாங்கத்தில் ஒரு வேலையை ஈஸியாக செய்கிற சிஸ்டம் இல்லை. சிம்பிள் எக்ஸாம்பிள் சொல்கிறோம், சிம்பிள் எக்ஸாம்பிள். ரோட்டில் ஒரு சின்ன பிழை செய்கிறீங்க, டிராஃபிக் போலீஸால் உங்களை பிடிக்கிறான், டிராஃபிக் போலீஸில் உங்களுக்கு ஃபைன் பண்ணுறான். நீங்கள் அதை எடுத்துகிட்டு போயிட்டு திரும்ப டிராஃபிக் போலீஸ்க்கே கொடுக்கணும். அங்கே உங்களுக்கு என்ன செய்வான்? ஃபைன் நோட்டை தருவான். அதை நீங்கள் திரும்ப எடுத்துகிட்டு போகணும் போஸ்ட் ஆஃபீஸ்க்கு. அங்கே போஸ்ட் ஆஃபீஸில் வச்சு நீங்கள் கட்டுற காசு கட்டுவீங்க, உங்களோட ஃபைனை கட்டுவீங்க. அந்த காசு நோட்டீஸை திரும்ப எடுத்துகிட்டு வந்து போலீஸ்க்கு கொண்டு போகணும். அங்கே அந்த நோட்டீஸை கொடுத்து உங்கள் லைசனை ரிக்கவர் எடுத்துக்கொள்ளணும், அதாவது உங்கள்கிட்ட எடுத்துக்கொள்ளணும். எவ்வளோ பெரிய சர்க்கிள் பார்த்தீங்களா ஒரு சின்ன சப்ஜெக்ட்டுக்கு.
அது எவ்வளோ பெரிய சேஃப்குள். அரசாங்கம் தான் உங்களுக்கு பர்த் சர்டிஃபிகேட் கொடுக்குது, அரசாங்கம் தான் உங்களுக்கு பர்த் சர்டிஃபிகேட் கொடுக்குது. ஆனால் அந்த பர்த் சர்டிஃபிகேட் ஒரு தடவை கொடுத்தா உங்கள்கிட்ட எவ்வளோ ஃபோட்டோகாப்பி இருந்தாலும் வெளியீடு இல்லை. ஆறு மாதத்துக்கு ஒருக்கா ஆறு மாதத்துக்கு ஒருக்கா புதுப்பிக்கணும். அதாவது ஆறு மாதம் உங்களோட ஒரு தேவைக்கு அந்த பர்த் சர்டிஃபிகேட் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னா ஆறு மாதத்துக்குள்ளுக்கு எடுத்த ஒரு புதிய பர்த் சர்டிஃபிகேட்டாக இருக்கணும். அதுக்கு ஒரு இருநூறுவா ஏஜி ஆஃபீஸில் கட்டி புதிய பர்த் சர்டிஃபிகேட் எடுக்கணும். அது சிஸ்டம் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். என்ன காரணம்? ஆரம்பத்தில் தந்த அரசாங்க பர்த் சர்டிஃபிகேட் வெளியீடு இல்லையா? நாங்கள் என்ன ஆறு மாதத்துக்கு ஒருக்கவா பிறந்துக்கிட்டே இருக்கிறோம்? திங்க் பண்ணுறீங்கல்ல. இது சிஸ்டம் சிஸ்டம். இந்த சிஸ்டமை மாற்றுவோம். ஒரு தெளிவான ஒரு யோசனை உள்ள தெளிவான ஒரு தலைவரால் தான் இதை மாற்ற முடியும் அப்படின்றத யோசிக்கிறீங்கல்ல. நீங்கள் புரிஞ்சு வச்சிக்கிற அரசியல் பிழை, பொதுமக்கள் புரிஞ்சு வச்சிக்கிற அரசியல் பிழை, நீங்கள் நினச்சி கொண்டே இருக்கிறீங்க உங்களுக்கு பர்சனலாக எவன் செய்கிறானோ அவன் தான் அரசியல்வாதின்னு. அது பிழை. அது இந்த நாட்டையும் நாட்டோட எதிர்காலத்திலையும் காவு கொள்ளுதுன்ற உண்மையை நீங்கள் புரிஞ்சு கொள்றீங்கல்ல. அதான் பிரச்சனை. எங்கள் மொழி தெரியாதவன் கடவுளாக முடியாது. எங்கள் வழி தெரியாதவன் எங்களுக்கு தலைவனாக முடியாது. நீங்கள் கேளுங்க, உங்கள் வழி என்ன, உங்களுக்குள்ள பிரச்சனை என்னன்னு உங்களோட அரசியல்வாதிகள்கிட்ட கேளுங்க. எல்லாருமே பொய்ய சொல்கிறான். அந்த டைமுக்கு வந்து உங்களோட உணர்ச்சிகளை பொங்க வச்சு அந்த ஓட்டை அடிச்சிட்டு போகிறான், கொள்ளை அடிக்கிறான்ப்பா. விளங்குது இல்லையா? நீங்கள் ஓட்டு போடுறீங்க, அவன் கட்சி மாறுறான், பதவியை ரிசைன் பண்ணுறான். எதை வச்சு செய்கிறான்? உங்கள்கிட்ட கேட்டால் செய்கிறான்? இல்லை. ஆனால் கட்சி மாறினா மட்டும் கட்சியால் ஓட்டு இது பண்ணுறாங்க, கேஸ் போட்டு சொல்கிறாங்க, ஏன்ட கட்சியிலேருந்து ஒருத்தன் பாஞ்சிட்டான், அந்த பதவி எங்களுக்கு திரும்ப கொடுத்துருங்க. அதை ரிகவர் பண்ணுறான். எவனாவது ஒரு குடிமகன், நான் இவனை நம்பி ஓட் போட்டேன், அவன் பாஞ்சிட்டான், அவன் ரிசைன் பண்ணிட்டான், என்னை சீட் பண்ணிட்டான், அதாவது ராஜதந்திர ரீதியாக சீட் பண்ணிட்டான் அப்படின்னு ஒரு சிவில் வழக்கு போடுறீங்களா? போட மாட்டீங்க. போட்டிருந்தா அப்படியே பயப்படுவானா இல்லையா? போட்டிருந்தா பயப்பட்டு இருப்பான். ஏன்? என் ஓட்டு உரிமையை இவன் ஏமாற்றி எடுத்துட்டான், எனக்கு சேவை செய்கிறேன்னு ஏமாற்றி எடுத்து போட்டுட்டு பாஞ்சிட்டான், இன்னொரு கட்சிக்கு போயிட்டான், இல்லாட்டி இந்த பதவியை வித்துட்டான், ஏதாவது ஒன்று நடந்திருக்கு. ஆனால் நீங்கள் செய்ய மாட்டீங்க. நீங்கள் எப்படி செய்வீங்க? பள்ளிகளில் நிர்வாகத்துக்கு நீங்கள் அமர்த்துற ஆட்களே பிழை செஞ்சால் கேட்காத நீங்கள் அரசாங்கத்துக்கு போயிட்டு எப்பட்றா பாப்பா நீங்கள் பிழை செஞ்சீங்கன்னு கேட்கலும். அரசாங்கத்தில் இருக்கிற ஒரு அமைச்சர்கிட்டயோ இல்லாட்டி ஒரு எதிர்கட்சியில் இருக்கிற ஒரு ஆட்கள்கிட்டயோ எப்படி கேட்பீங்க? உங்களோட ஊரில் இருக்கிற பள்ளிகளில் நிர்ணயிக்கிற நிர்வாகங்கள் பிழை செஞ்சாலே கேட்க மறுக்கிற நீங்கள் எப்படி நீங்கள் செலக்ட் பண்ணின அமைச்சர்மார்கள்கிட்டையும் மந்திரிமார்கள்கிட்டையும் கேட்டு கேட்க போகிறீங்க? கேட்கறதுக்குரிய கட்சை தான் உருவி எடுத்துட்டானே, உங்களை அடிமைகளை ஆட்டிட்டான். படிப்பறிவை தரல உங்களுக்கு, படிப்பறிவு தெளிவான தூர நோக்கு, சேலஞ்ச் பண்ணி ஒத்துமையாக போயிட்டு ஃபைட் பண்ணி உங்களோட உரிமைகளை பெறுற அந்த சக்தியை உருவிட்டு தான் ஓட்டோட உருவி எடுத்துட்டான்.
அற்ப விஷயங்களுக்காக வேண்டி நீங்கள் அரசியல்வாதிகளை சூஸ் பண்ணினீங்க. அதே அற்ப விஷயங்களுக்காக வேண்டி மட்டும்தான் அரசியல்வாதிகள் உங்களை வச்சிருக்கிறான், அவ்வளோதான். இதை தாண்டி அரசியல்வாதிகளுக்கும் உங்களுக்குமான உறவு அவ்வளோதான். நாட்டை யோசித்து நீங்கள் ஓட்டு போட்டிருந்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு அரசியல்வாதிகள் நாட்டுக்காக வேண்டி வேலை செஞ்சிருப்பாங்க, ஒரு சமூகத்தின் எதிர்காலத்துக்காக வேண்டி வேலை செஞ்சிருப்பாங்க. ஆனால் உங்களுக்காக வேண்டியும் உங்களோட சில்லத்தனமான கோரிக்கைகளுக்காக வேண்டியும் நீங்கள் செஞ்ச அரசியல், அவங்களும் உங்களுக்கு சில்லறையை போட்டுட்டு அவங்களுக்கு தேவையான ஒரு அரசியலை செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. இந்த கலாச்சாரம் மாறணும். அரசியல் மாற்றம் என்பது அரசியல்வாதிகளுடைய மாற்றம் அல்ல, இந்த அரசாங்கத்தின் இந்த நாட்டின் யாந்திரீகத்தில் உள்ள மாற்றம். இதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சு கொண்டு தான் இந்த ஓட்டை நீங்கள் போடணும். இந்த தடவை ஓட் முக்கியமாக மீடியாக்கள் அரசியல்வாதிகளோட கைக்கூலியாக போகாதீங்க. பின்னுக்கால பின்னுக்கால போயிட்டு ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு இதில் நானும் பல குரூப்பில் இருக்கிறேன், அடிச்சு கொண்டு சாவுறான், ஒரு குரூப்புக்குள்ளே அடிச்சு கொண்டு சாவுறான். யோசிக்கல, அடே எதுக்காகவே நான் அடிச்சு கொள்றேன்னே அவனுக்கே தெரியா. அவனுக்கு ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் மாதம் கிடைக்குது போல இருக்கு, பாவம். மிக கேவலமான ஒரு அரசியல். முக்கியமாக முஸ்லீம்கள் தெளிவான ஒரு அரசியலை பின்பற்றுங்க. தெளிவான ஒரு அரசியல். நாங்கள் சமூக ரீதியாக என்னத்தான் வியாபார ரீதியாக முன்னுக்கு இருந்தாலும் கல்வி ரீதியாக நாங்கள் பின்தங்கப்பட்டவர்களாக இருக்கிறோம். அதற்குள்ள இப்போ முஸ்லீம் டீச்சர்ஸ் இல்லை, ஸ்கூல்ஸில் அடிப்படை வசதிகள் இல்லை, பாரம்பரியமாக இருக்கிற பிரச்சனைகள் பாரம்பரியமாகவே இருக்குது. அந்த அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை காணுங்க. ஏதோ ஒரு வகையில் தமிழ் மக்கள் அவங்களுக்கான ஒரு கோரிக்கையை வச்சு கொண்டே இருக்கிறாங்க. கிடைக்கிது கிடைக்கல, சரி சரியில்லை, அது வேற விஷயம். ஆனால் ஒரு கோரிக்கையில் இருக்கிறாங்க. வடக்கையும் கிழக்கையும் இதைங்க பதிமூணாவது திருத்த சட்டத்தின் பால் வந்து அவங்களோட நோக்கம் நின்று கொண்டே இருக்குது. அப்படி எங்களுக்கான ஒரு கொள்கை என்ன இருக்குது? எங்களோட அரசியல்வாதிகிட்ட என்ன கொள்கை இருக்கு? அவன்கிட்ட கேளுங்க வாப்பா, அவன்கிட்ட என்ன கொள்கை இருக்குன்னு கேளுங்க, கட்டாயம் கேளுங்க. என்னன்னு சொன்னால் ஏதோ ஒரு வகையில் நீங்கள் நிர்ணயிக்கிற ஒரு அரசியல்வாதிக்கிட்ட உங்களோட எதிர்காலமும் இருக்குது, உங்களோட சமூகத்தினுடைய எதிர்காலம் இருக்குது, உங்களோட அடுத்த தலைமுறையோட எதிர்காலம் இருக்குது. அவன் செய்கிற ஒரு பிழை உங்களை பின்னுக்கு வந்து சுற்றி அடிக்கும். அதுக்கு நல்ல எக்ஸாம்பிள் தான் நான் ஆரம்பத்திலே சொல்லியிருந்தேன். எங்களோட நாட்டுண்ட முப்பது வருஷ யுத்தத்துக்கு நாங்கள் இருநூற்றி ஐம்பது பில்லியன் ரூபாய் செலவழிச்சிருக்கிறோம். ரூபாய் இல்லை, சாரி, யூஎஸ்டி செலவழிச்சிருக்கிறோம். ஆனால் எங்களோட நாட்டுண்ட மொத்த கடன், கரண்ட் கடன் பார்த்தீங்கன்னு சொன்னால் எழுபது பில்லியன் அமெரிக்கன் டாலர்ஸ். அதில் விட மூணு நாலு மடங்கு நாங்கள் யுத்தத்துக்கு செலவழித்து வீணாக்கி போட்டு உட்காந்துக்கிறோம். அனாவசியமான ஒரு யுத்தம்.
இன்றைக்கு இருந்துக்கிட்டு திரும்பவும் அதே மேடைகளுக்கு வந்து கொண்டு பழைய கதைகளையே பேசி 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 பழைய கதையெல்லாம் வரலாறை ஒழிய அந்த வரலாறு இப்போ எங்களுக்கு புண்ணியம் அளிக்காது, புண்ணியம் அளிக்காது. கரண்ட்டில் but we have a problems, அதை யோசிங்க. எங்களுக்குள்ள ப்ராப்ளம் கரண்ட்லி என்னது, அதான் முக்கியம், அதுதான் முக்கியம். உங்கள் உங்களுக்கு உங்களோட உரிமைகளை பெற்றுத்தர முடியாத அரசியல்வாதிகள் கிட்ட அட்லீஸ்ட் அட்லீஸ்ட் உங்களோட தேவைகளையாவது பூர்த்தி செய்யுங்க. தேவைகள்னா என்ன தெரியுமா? அதுவும் உங்களோட சொந்த தேவைகள் கிடையாது. தேவைகள்னா உங்களோட ஊரில் அடிப்படை வசதிகளை முன்னேற்றிக்கோங்க, உங்களுடைய பாடசாலைகளை முன்னேற்றிக்கோங்க, உங்களோட கல்வி சுகாதாரம் அதுகளை முன்னேற்றிக்கோங்க. ஒரு ஊரா சரி முன்னேறிடுங்க, அதைத்தான் சொல்கிறோம். அதுக்கான ஒரு அரசியலை செய்யுங்க. எங்களோட சொந்தக்காரன் இவன் வந்தால் எனக்கு இது கிடைக்கும், இவன் என்னோட கூட்டாளி, அப்படி நீங்கள் அரசியல் செஞ்சீங்கன்னு சொன்னால் உங்களோட அரசியல் எதிர்காலம் மோசமாகி போயிட்டுடும். அரசியல் தெரிஞ்சு தெளிவாக புரிஞ்சு இந்த தடவை ஓட்டை நீங்கள் சரியாக பாவிச்சு இந்த நாட்டின் எதிர்காலத்தை காக்கக்கூடிய மக்களாக வாழ வேணும் என்று சொல்லி ஒரு எண்ணக்கருவோட இந்த காணொலியை நான் நிப்பாட்டுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.